அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் we Sureshkumar, PSB department ஸ்டோரின் உரிமையாளர். தினம் ஒரு திருகுறள். இன்றைய திருகுறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை. குறள்: எல்லாது எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொல்லாது கொள்ளாது உலகு. குறள் எண் 470. குறளின் விளக்கம்: தம் நிலைமையோடு பொருந்தாதவற்றை உலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஆகையால் சான்றோர்கள் நல்லோர்கள் இகழாத வண்ணம் நாம் செயல்பட வேண்டும். உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ஊரில் திருவிழா நடக்குது. அங்கே சான்றோர்கள், ஆன்றோர்கள், நல்லவர்கள் மற்றும் குருமார்கள் வந்து அது பக்தியோட பஜனையோட வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதை பூஜை பண்ணும்போது அது இடையில வந்து நல்ல மது பிரியர்கள் தண்ணி போட்டுட்டு போய் அந்த சபையில் நம்ம கலந்துக்கும் போது அதை வந்து நல்லவர்களும் சான்றோர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அவர்களை இகழ்வார்கள். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் நம் நிலைமையோடு பொருந்தாதவற்றை நாம் செய்யக்கூடாது. சான்றோர்கள் நம்மளை புகழும் வண்ணம் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணி செயல்பட வேண்டும் என்கிறார் வள்ளுவர். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்யும் போது நம்மளால் அது முடியுமா, நம்ம தகுதி ஏற்ப செய்யலாமா என்று யோசித்து செயல்பட வேண்டும். அப்படி செய்யும் போது பெரியவர்கள் நம்மளை புகழ்ந்த வண்ணம் இருப்பார்கள், இகழ மாட்டார்கள். இக்குறள் மூலம் நாம் இதை ஏற்றுக்கொள்வோமாக. மீண்டும் திருகுறள்: எல்லாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொல்லாது கொள்ளாது உலகு. திருகுறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.